Shekal அப்படின்னு சொல்லி பைபிள்ல அளவு எடையை குறிக்கிற வார்த்தை வருது. ஷேக்கல்னா எவ்வளவு எடைன்னு உங்களுக்கு தெரியுமா? ஷேக்கல்னு தெரியாதா? 11.4 கிராம்ஸ், 11.4 கிராம் எடை வந்துட்டு ஒரு சேக்கல். இது வந்துட்டு இஸ்ரேலில் பரவலாக உபயோகப்படுத்தப்பட்ட அளவு முறை இதுதான். இதுதான் சேக்கல். இவர் வந்துட்டு இத்தனை சேக்கல் நிறை பொண்ணை கொடுத்தார், இத்தனை சேக்கல் நிறை வெள்ளியை கொடுத்தார், அளந்து கொடுத்தாருன்னு சொல்லுது இல்லையா? ஒரு சேக்கல்ங்கிறது 11.4 கிராம்ஸ் அப்படின்னு சொல்லுது. இது பாபிலோன்ல இவங்க போனதுக்கு அப்புறமா அங்கேயும் சம்டைம் வந்து சேக்கல்ங்கிறது யூஸ் பண்றாங்க. பாபிலோனிய அளவு முறை எப்படி அப்படின்னா 8.3 கிராம்ஸ் வந்துட்டு பாபிலோனிய அளவு முறை. ஒரு சேக்கல் பாபிலோனிய சேக்கல் அப்படின்னா 8.3 கிராம்ஸ் வந்துட்டு பாபிலோனிய சேக்கலோட எடையோட அளவு. இது இப்போ ஆசரிப்பு கூடாரம், பலி செலுத்துற முறை, இதேமாதிரி ஆராதனைக்குரிய வழிபாட்டுக்குரிய இடங்கள் வந்ததுன்னா அங்கே இத்தனை சேக்கல் நிறை பொண்ணை அளந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, வழிபாட்டு முறைகள் இருக்க சேக்கலோட அளவு எப்படின்னா ஒரு சேக்கல் அப்படிங்கிறது 14 கிராம், 14 கிராம்ஸ். இதுதான் சேக்கலோட எடைமுறை. இன்னைக்கு இஸ்ரேலோட கரன்சி நேம் என்ன அப்படின்னா சேக்கல். இதுதான் சேக்கலை பத்தின ஒரு எக்ஸ்பிளனேஷன். இதை கேட்குறவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.